ஹாய் நண்பர்களே! ரீசார்ஜ்லாம் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே வந்து பண்ணிருங்க. ஏன்னா, அதுக்கப்புறம் வந்து டாரிஃப்லாம் இன்க்ரீஸ் பண்ண போறதா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ இது விஷயமா ஒரு சில முக்கியமான தகவலாம் இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப வரவிருக்கும் லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறமா ரீசார்ஜ் கட்டணங்கள்லாம் இன்க்ரீஸ் பண்ண போறாங்களாம். இது விஷயமா ஆன்டிக் ஸ்டாக் புரோக்கிங் அவங்க வெளியிட்ட ஆய்வறிக்கையில தெரிவித்திருக்காங்க. மொபைல் சேவை நிறுவனங்கள்லாம் மொபைல் ரீசார்ஜ் திட்டங்கள் மக்களவைத் தேர்தலுக்கு அப்புறமா உயர்த்த போறாங்களாம். இந்த கட்டண உயர்வு சதவீதம் வந்து எவ்வளோ இருக்கும்னா 15 முதல் 17% வரைக்கும் அதிகரிக்கும்ட்டு மதிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 17% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஏப்ரல் 19th இருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டங்களா அந்த எலெக்ஷன் நடைபெற போகுது. இதுக்கான வாக்கெண்ணிக்கை ரிசல்ட்லாம் ஜூன் 4ஆம் தேதி வந்து வெளியிட போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ரீசார்ஜ் கட்டணம்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு ஆன்டிக் ஸ்டாக் புரோக்கிங் தெரிவித்திருக்காங்க. அவங்க வெளியிட்ட அறிக்கையின்படி தொலைத்தொடர்பு துறையில கட்டண உயர்வுலாம் நீண்ட காலமா நிலுவையிலே இருக்காம். ஸோ எலெக்ஷன் அப்புறமா இந்த ரீசார்ஜ் கட்டணம்லாம் உயர்த்த போறதா சொல்றாங்க. இதுல இந்த ஏர்டெல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு அப்புறமா 15 முதல் 17% வரைக்கும் கட்டணம் உயர்த்த போறாங்களாம். அதே போல ஜியோ, வோடஃபோன் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்டணம் வந்து உயர்த்த போறாங்களாம். கடைசியா இந்த ஏர்டெல் நிறுவனம் வந்து டிசம்பர் 2021ல 20% பார்த்தீங்கன்னா கட்டணத்தை வந்து உயர்த்தினாங்க. அதாவது சுமார் 3 வருஷத்துக்கு அப்புறமா இப்ப மீண்டும் பார்த்தீங்கன்னா கட்டணத்தை வந்து உயர்த்த போறாங்க. இந்த 17% அதிகரிப்பு வந்து எவ்வளோ இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ரூ. 300க்கு ரீசார்ஜ் வந்து நீங்க பண்றீங்கன்னா இப்போ, ஸோ ரூ. 300 பிளான் வந்து 351 மாறுங்க. இது மாதிரி அந்தந்த நிறுவனமும் வந்து அவங்களுடைய பிளான் பிரைஸ் தான் வந்து இப்போ ரிவைஸ் பண்ண போறாங்க, இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அது இல்லாம இப்போ இவங்க மலிவான விலையில வழங்கிட்டு இருக்க ஒரு சில ரீசார்ஜ் பிளான்ஸ்லாம் கேன்சல் பண்ண போறாங்களாம். ஏற்கனவே 99 பிளான் பார்த்தீங்கன்னா 155 இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது வந்து ஒரு சில ஸ்டேட்ல வந்து நடைமுறைக்கு வராமலே இருந்துச்சு. அதாவது சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்காளம், ராஜஸ்தான், யூபி. ஸோ இந்த ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த 99 பிளான் வந்து இருந்துட்டு இருக்கு. அதை வந்து இப்போ கேன்சல் பண்ண போகிறாங்களாம். டோட்டலாக வந்து பேன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 155 தான் வந்து மினிமம் ரீசார்ஜாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஜியோ, வோடஃபோன்லாம் வந்து அவங்களுடைய பிளான் டேரிஃப்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஆஃப்டர் எலெக்ஷன் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னமும் வந்து யாராச்சும் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து 1 இயர் பிளான் சூஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில அமௌண்ட் வந்து கணிசமாக மிச்சம் பண்ண முடியும். இந்த பதிவு குறித்து உங்கள் கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.